இன்றைக்கு நாம டெய்லி யூசஸ் வேர்ட்ஸில் சில டிஃப்ரெண்டான ஹிந்தி வார்த்தைகளை குறித்து பார்க்க போகிறோம். நம்ம தமிழ் வார்த்தைகளுக்கும் ஹிந்தி வார்த்தைகளுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இந்த வார்த்தைகள்லாம் பயன்படுத்தலாமா, பயன்படுத்த சரிதானா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கக்கூடிய அளவில் சில வார்த்தை ஒன்று ரெண்டு வார்த்தைகள் இருக்குது. ஸோ அந்த வார்த்தைகள் நம்ம கட்டாயம் கற்றுக்கிடுவோம். அதோடு கூட நம்ம ஒரு டீமாக இருக்கும்போது நம்ம கேங்காக இருக்கும் அரட்டை அடிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய சில வார்த்தைகள், நகைச்சுவையான ஃபன்னியான வார்த்தைகள் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, நமக்கு குண்டா, தடியா, எலும்பா, எலும்பி இந்த மாதிரியான வார்த்தைகள் இருக்கும் இல்லையா? இந்த மாதிரியான வார்த்தைகள் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கட்டாயமாக நம்முடைய வீடியோஸ் தொடர்ந்து வரணும் அப்படின்னா நம்முடைய PAULSINGH Tamilhindi channel subscribe பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்க்கு நோட்டிஃபிகேஷன் தொடர்ந்து உங்களுக்கு வரும். வாங்க போகலாம். முதலாவது தாத்தா. தாத்தாவை ஹிந்தியில் தாதா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தாதா சொல்லி பாருங்க, தாதா. D H A D H A pronunciation, D pronunciation, தாதா. சரிங்களா? நம்முடைய தாத்தாவை நம்முடைய அப்பாவுடைய அப்பா இருப்பாங்க இல்லையா, அவங்கள நம்ம தாத்தான்னு சொல்லி சொல்கிறோம். அம்மாவுடைய அப்பாவையும் சொல்லுவோம். பட் ஆனால் இங்கே தாதான்னு சொல்லி மீன் பண்ணுறது அப்பாவுடைய அப்பாவை தான் ஹிந்தியில் தாதான்னு சொல்லி சொல்லுறாங்க. ஸோ இங்கே தாத்தாவை தாதா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது நமக்கு கொஞ்சம் இது கொஞ்சம் பேச தயக்கமான ஒரு வார்த்தையாக இருந்த மாதிரி இருக்கு. இது பேசலாமா தாதான்னு சொல்லி சரியா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா நம்ம தமிழ்ல தாதா அப்படின்னு சொல்லிட்டு ரவுடியை சொல்லுவாங்க இல்லையா? ஸோ ஆனால் இங்கே வந்து தாத்தாவை தாதான்னு சொல்லி சொல்லுறாங்க. இது சரியானது தான். கட்டாயம் நீங்கள் தாராளமாக பேசலாம் ஹிந்தி பீப்புள்ஸ் மத்தியில். நீங்கள் இந்த வார்த்தையை எப்போ உங்களுக்கு த தயக்கமானது போகும் அப்படின்னா, ஹிந்தி பீப்புள்ஸ் கிட்ட நீங்கள் பேச பேச தான், ஒரு வேலை உங்க கூட வேலை ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட இல்லை ஏதாவது சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி நீங்கள் பேசும் பொழுதுதான் அந்த வார்த்தையை பேசலாமா அப்படிங்கிற தயக்கம் உங்களை விட்டு போகும். ஸோ கட்டாயமாக இந்த வார்த்தை, இந்த தாதாங்கிற வார்த்தையே உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளில் இல்லை யாரையாவது பெரியவங்களை பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தையை பயன்படுத்தி பாருங்க, சரிதானா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தாத்தாவை சொல்லுங்க. யங்ஸ்டர்ஸ் சொல்லும் பொழுது கோவப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அவங்ககிட்ட போய் தாதான்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காதீங்க. பெரியவங்ககிட்ட பெரியவங்களை பார்க்கும் பொழுது தாதான்னு சொல்லி செக் பண்ணி பாருங்க, இந்த வார்த்தை கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு. யங்ஸ்டர்ஸ் கிட்ட பேசும்பொழுது நம்ம அவங்கள பார்த்து தாத்தான்னு கோவப்பட வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஸோ அதனால கட்டாயமாக இந்த வார்த்தையை வயசானவங்கிட்ட பயன்படுத்தி பாருங்க, தாதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வார்த்தை செக் பண்ணி பாருங்க. தாத்தாவை அப்பாவுடைய அப்பாவை ஹிந்தியில தாதான்னு சொல்லி சொல்லுறாங்க. நம்ம பெரும்பாலும் மற்ற ஒரு வயசானவங்களை பார்க்கும்போது தாதான்னு சொல்லி நம்ம எல்லாரையுமே சொல்லலாம். So D H A D H A pronunciation, D pronunciation, தாதா. சரி, இப்போ நம்ம தாத்தாவை ஹிந்தியில தாதான்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? அப்போ தாதாவை ஹிந்தியில என்ன சொல்றாங்க? தாதா நம்ம ரவுடின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த தமிழ் வார்த்தையை ஹிந்தியில என்ன சொல்றாங்க அப்படின்னா குண்டா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. குண்டா கொஞ்சம் வேடிக்கையா இருந்த மாதிரி இருக்கு இல்லையா? குண்டா. தாதாவை ஹிந்தியில குண்டா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
G pronunciation, G U N D A, G pronunciation குண்டா. சரிங்களா? தாதாவை ஹிந்தியில் குண்டான்னு சொல்லி சொல்ல சொல்கிறாங்க. இந்த வார்த்தை நம்ம பேச கொஞ்சம் தயக்கமாக இருந்த மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த வார்த்தை சரிதானா அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ள வரும். ஸோ இந்த வார்த்தை தான் தாதா அப்படிங்கிற வார்த்தைக்கு ஹிந்தியில் குண்டான்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் இந்த வார்த்தையை உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளில் கட்டாயம் செக் பண்ணி பாருங்க. சரிங்களா? சரி, இப்போ தாதாவை குண்டான்னு சொல்லி சொல்லியாச்சு. சரி, அப்போ குண்டாவை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஹிந்தியில் மோட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மோட்டு சொல்லி பாருங்க, மோட்டு, எம்ஓடிடியு மோட்டு. சரிங்களா? இந்த ஸ்பெல்லிங் தான், இந்த ஸ்பெல்லிங்கை பயன்படுத்துங்க, மோட்டு. சரி, பசங்களாக இருந்தால் குண்டா மோட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதே இது கேர்ள்ஸாக இருந்தால் அவங்கள எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா மோட்டி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தலாம். பசங்களை மோட்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க, கேர்ள்ஸை வந்து மோட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எம்ஓடிடிஐ மோட்டி. சரிங்களா? இந்த வார்த்தையில பயன்படுத்தணும் கட்டாயம் உங்களுக்கு கவனம் வேணும். ஸோ நீங்கள் எல்லார்கிட்டையுமே இந்த வார்த்தையை பயன்படுத்த முடியாது. மற்றவர்களை காயப்படுத்துகிற வார்த்தையாகவும் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளில் உங்களை புரிந்த நபர்கள் மட்டும் மட்டும்தான் இந்த வார்த்தை நம்ம தமிழ்லேயே பயன்படுத்துவோம் இல்லையா? எல்லாருமே பயன்படுத்த மாட்டோம். ஸோ நீங்கள் செக் பண்ணிட்டோன்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் இந்த வார்த்தையை பயன்படுத்தி பார்க்காதீங்க. ஸோ அவங்கள ஹேட் பண்ணக்கூடிய வார்த்தைகளாக இருக்குமே ஆனால் ஸோ அந்த வார்த்தை கட்டாயம் நீங்கள் பயன்படுத்தாதீங்க. இந்த வார்த்தையை தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. சரி, இப்போ நம்ம குண்டாங்கிற வார்த்தைக்கு நம்ம ஹிந்தியில் பார்த்துட்டோம். சரி, குண்டா இருக்கிறவங்கள என்ன சொல்லுவோம்னு சொல்லிட்டு, இப்போ எலும்பா இருந்தாங்க, ஒல்லியா இருந்தாங்கன்னா அவங்கள என்ன சொல்லலாம் அப்படின்னா பத்துலு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பத்துலு, பிஏ டிஹெச்எல்யூ பத்துலு. ஒல்லியா இருப்பாங்களே, எலும்பான்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த வார்த்தைக்கு பத்துலு அப்படின்னு சொல்லி வார்த்தையை பயன்படுத்தலாம். பொதுவாக அந்த பத்துலுங்கிற வார்த்தை ஹர்ட் பண்ணக்கூடிய வார்த்தை இல்லை, எல்லாருமே சாதாரண பயன்படுத்தக்கூடிய வார்த்தை தான். பத்துலு, பிஏ டிஹெச்எல்யூ பத்துலு. சொல்லி பாருங்க, பத்துலு. எலும்பா இருக்கிறவங்கள, ஒல்லியா இருக்கிற பசங்களை பத்துலு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தலாம். சரிங்களா? அடுத்து கேர்ள்ஸாக இருந்தாங்க அப்படின்னா கேர்ள்ஸுகளுக்குள்ள பயன்படுத்தும் போது அந்த வார்த்தை எலும்பி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் நம்ம தமிழ்ல இல்லையா? ஸோ அதை ஹிந்தியில் எப்படி சொல்லணும் அப்படின்னா பத்துலி. பசங்களை பத்துலுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதே இது பெண் பிள்ளைகளா இருந்தாங்க அப்படின்னா பத்துலி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தலாம். பிஏடிஹெச்எல்ஐ. சரிங்களா? பத்லி. ஸோ ஒவ்வொரு நம்ம கற்றுக்கொள்ள ஒவ்வொரு வார்த்தைகளுமே இன்னைக்கு ரொம்ப கவனமாக பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள். ஸோ ரொம்ப கவனமாக நீங்கள் பயன்படுத்துங்க. தெரிஞ்சுக்கிட்டாலே உங்களுக்கு போதுமானது பத்லி. சரிங்களா? எலும்பிங்கிற ஹிந்தி வார்த்தை தமிழ் வார்த்தைக்கு ஹிந்திலாம் பத்திலி சொல்லி சொல்றாங்க. சரி, அடுத்து இப்போ நெட்டையன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப வளர்த்தியா இருந்தாலும் சொல்லுவாங்க, நெட்டையா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த வார்த்தைக்கு பசங்களா இருந்தாங்க அப்படின்னா லம்பா அப்படின்னு சொல்லி பயன்படுத்தலாம். லம்பா, எல்ஏஎம்பிஏ லம்பா சொல்லி பாருங்க, லம்பா. சரிங்களா? இதே இது கேர்ள்ஸா இருந்தாங்க அப்படின்னா அவங்கள நெட்டச்சின்னு சொல்லி நம்ம சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதை வந்து லம்பி அப்படின்னு சொல்லி வார்த்தை பயன்படுத்தலாம். எல்ஏஎம் பிஐ லம்பி. சரிங்களா? ஸோ நம்ம கற்றுக்கொள்கிற நான் ஒவ்வொரு வார்த்தையும் சொல்லுறேன், பயன்படுத்தும் போது ரொம்ப கவனமாக பயன்படுத்துங்க. சரி.
அடுத்து ரொம்ப ஷார்ட்டா இருப்பாங்க இல்லையா, ஹைட் கம்மியா. ஸோ அவங்கள வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னா நட்டா அப்படின்னு சொல்லி ஹிந்தியில சொல்றாங்க. நட்டா, நாட்டா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரெண்டு வார்த்தையிலையும் பயன்படுத்தலாம். நட்டா, நாட்டா. ஹைட் கம்மியா இருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து நட்டா, நாட்டான்னு சொல்லி ஹிந்தியில சொல்றாங்க. அடுத்து அதே இது இப்போ கேர்ள்ஸாக இருந்தாங்க அப்படின்னா அவங்கள நட்டி, நாட்டி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நட்டி, நாட்டி. சரிங்களா? சொல்லி பாருங்க. பசங்களா இருந்தாங்கன்னா நட்டா, நாட்டா. பெண் பிள்ளைகளா இருந்தாங்க அப்படின்னா நட்டி, நாட்டி அப்படின்னு சொல்லி பயன்படுத்துகிறாங்க. இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்முடைய PAULSINGH Tamilhindi channel subscribe பண்ணி இந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அதோட லைக் அண்ட் ஷேர் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கட்டாயம் தெரியப்படுத்துங்க. டாடா, பாய் பாய்.